ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் போட்டியின் போதே ரிங்கு சிங் பேட்டிங்கை பார்த்து ஜிம்பாப்வே அணி கேப்டன் செய்த உணர்ச்சிகரமான செயல் மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். கிரிக்கெட் வரலாற்றிலேயே இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. அதாவது ஜிம்பாப்வேவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றதற்கு பிறகு இந்திய அணி தற்போது ஜிம்பாப்வே செல்கிறது. ஆனால் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பங்கேற்ற எந்த ஒரு வீரரும் இந்த தொடரில் பங்கு பெறவில்லை. மேலும் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டிலிருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா ஆகிய மூன்று வீரர்களும் ஓய்வு பெற்றுவிட்டனர். இதனால் இந்த ஜிம்பாப்வே தொடர் என்பது இந்திய அணிக்கு புதிய அத்தியாயமாக பார்க்கப்படுகிறது. சுப்மன் கில் தலைமையில் இந்திய அணி ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக விளையாடுகிறது. இந்த நிலையில் முதல் டி டுவெண்டி போட்டி வரும் சனிக்கிழமை ஜிம்பாப்வேயில் உள்ள ஹராரே மைதானத்தில் மாலை நாலு முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. மேலும் கடந்த சில நாட்களாகவே இந்த தொடருக்கு தயாராகும் வகையில் இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளிலும் விளையாடி வருகிறது. அதிலும் இந்த தொடரில் நடராஜன், சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர் போன்ற தமிழக வீரர்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சமீபத்தில் நடந்த ஒரு சில வார்ம் அப் போட்டிகளில் நம்ம நடராஜனின் பந்துவீச்சு என்பது வெறித்தனமாக இருந்துள்ளது. சுருக்கமாக சொல்லப்போனால் கடைசியாக நடந்த இரண்டு வார்ம் அப் மேட்சுகளில் நம்ம நடராஜன் இல்லை என்றால் இந்திய அணி தோல்வியைத்தான் தழுவியிருக்கும் என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு நம்ம நடராஜனின் இம்பேக்ட் என்பது வேற லெவலில் இருந்துள்ளது. மேலும் கடந்த இரண்டு போட்டிகளில் நடராஜன் ஹீரோவாக இருந்தால் சமீபத்தில் நடைபெற்ற மூன்றாவது மேட்சில் நான் தாண்டா ஹீரோன்னு நம்ம ரிங்கு சிங் பேட்டாலேயே பதில் சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த அணிகளுக்கான மற்றொரு வார்ம் அப் போட்டியில் இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச ஜிம்பாப்வே அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியோ சூப்பராக தாங்க விளையாண்டாங்க. மருமணி, சிக்கந்தர் ராசா, கேம்பல், மடாண்டே போன்ற வீரர்களின் நிதானமான ஆட்டத்தால் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எழுபது ரன்கள் எடுத்திருந்தது ஜிம்பாப்வே அணி. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியிலோ ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில் டக் அவுட்டாக, அந்த பக்கமோ மற்றொரு ஓப்பனிங் வீரரான நம்ம சாய் சுதர்சன் மட்டுமே விக்கெட்டுகளை இழக்காமல் ஆட, மறுபுறம் களமிறங்கிய ருதுராஜ் கெய்க்வாட், அபிஷேக் சர்மா, துருவ் ஜூரல், நிதிஷ் ரெட்டி என இவர்கள் அனைவரும் அடுத்தடுத்து அவுட்டாக, அதன் பிறகு மற்றொரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தரும் சாய் சுதர்சனும் சேர்ந்து இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்து வர, அப்போது திடீரென சாய் சுதர்சன் எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து அவுட்டாக, அந்த சமயத்தில் களத்துக்கு வந்த ரிங்கு சிங் கடைசி ஓவருக்கு இருபத்தோரு ரன்கள் என்ற சூழலிலிருந்து கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் என்ற சூழலுக்கு கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் ஜிம்பாப்வே அணியின் நம்பிக்கை நட்சத்திர பவுலரான லூக் ஜாங்வே என்ற பவுலர் பந்து வீச அந்த சமயத்தில் அந்த தருணத்தில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை பறக்கவிட்டு இந்திய அணிக்கு த்ரில்லாக வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் ரிங்கு சிங். மேலும் ரிங்கு சிங்கின் இத்தகைய பேட்டிங்கை பார்த்து ஜிம்பாப்வே அணி கேப்டனான சிக்கந்தர் ராசாவே மைதானத்தில் படுத்தபடி ரிங்கு சிங்கிற்கு வேற லெவலில் மரியாதை செலுத்தியிருந்தார். அதாவது போட்டியின் போதே ஒரு வீரரை எதிரணி வீரர் யாரும் இந்தளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக பாராட்டியது என்பது கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை.